வணக்கம், இது உங்கள் ஜெயகர் Speak TV. நம்ம இப்ப சந்திக்கக்கூடிய விஐபி யாருன்னா மகாகவி பாரதியார் அவருடைய தங்கையின் கொள்ளு பேத்தியான டாக்டர் உமா பாரதி அவரை தான் நம்ம இப்ப சந்திக்க போறோம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மகாகவியோட வரிகளோடையே இன்றைய சுதந்திர தின வாழ்த்துக்களை துவங்கலாம் நான் நினைக்கிறேன். இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும், விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுகிடல் மறக்கிலேனே அப்படின்னார் மகாகவி. எவ்வளவு நாம் என்னெல்லாம் துன்பங்கள் அனுபவித்தாலும் சுதந்திர தேவியை நாம் மறந்துவிடவே கூடாது. இந்த பாரத தாய்க்கு நாம் செய்யக்கூடிய வீர வணக்கம் இந்த சுதந்திர தேவிக்கு நம்முடைய சிறப்பான வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சுதந்திரத்தை பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து எழுபத்தெட்டு எழுபத்தி மூணு ஆண்டுகள் இப்படி போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து சுதந்திரத்தை மறந்துட்டாங்களா? மகாகவி பாரதியாருடைய கவிதைகள் இன்றும் வந்து தீப்பொறியா இருந்தாலும் இன்று வந்து மா மாணவர்களிடையே எப்படி பகிரப்படுகிறது?
இன்னைக்கு நாம பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரத்தை பத்தின ஒரு அவேர்னஸ் குழந்தைகள் கிட்ட இருக்கான்னு கேட்டா பாதி பேருக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டி வருது. ஏன்னா இன்னைக்கு மீடியாக்கள் மூலமாக மட்டும்தான் சுதந்திரத்தை பத்தி குழந்தைகள் அறிந்து கொள்றாங்க. ஒரு ஒரு வருடமும் நாம ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினமாகவும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினமாகவும் கொண்டாடுறோம். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாக்லேட் வாங்குறதுக்காகவே பள்ளிக்கூடத்துக்கு அந்த நாள்ல குழந்தைகள் போன நாட்கள்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல கொடியேற்றும் விழா வந்து கட்டாயமா வச்சிருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் கிட்டக்க அந்த சுதந்திர தினத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் கிட்ட நாம இன்னும் கொஞ்சம் சுதந்திர தினத்தை பற்றி நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் எப்படி எவ்வளவு இன்னல்களோட சேர்ந்து கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்றத நாம இன்னும் கொண்டு சேர்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஆமா, அந்த காலத்துல மாணவர்கள் வந்து ஒரு பண்டிகையா வந்து கொண்டாடினாங்க. அதாவது பொங்கல் பண்டிகை, அது மா- அந்த வரிசையில சுதந்திரம் எப்போ தினம் எப்போ வரும், என்ன குடியரசு தினம் எப்போ வரும், அந்த சிறிய அளவுல இருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு மிட்டாயை சுவைப்பதற்காகவே அன்னைக்கு வந்து கொடியை குத்திக்கிட்டு அலைந்த காலங்கள்லாம் உண்டு. இன்னைக்கு கணினி காலமா மாறி போய் அதெல்லாம் இப்ப மறைந்த காலமா போயிடுச்சு. அதை எப்படி பாருங்க?
இன்னைக்கு நாம வந்து குழந்தைகள் அன்னைக்கு சாக்லேட்டுக்கு போனதாக இப்ப சொல்றோம். ஆரஞ்சு மிட்டாய் தான் அன்னைக்கு கொடுப்பாங்க.
ஆமா.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. ஒரு ஆரஞ்சு கலர்ல, ஒரு மஞ்சள் கலர்ல, இப்படிதான் நம்ம வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம் நம்ம காலத்துல.
சாப்பிடுவோம். ஆமா.
இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு நம்ம என்னதான் ஒரு கிட்கேட்டும் ஒரு டெய்ரி மில்கையும் கொடுத்தா கூட அந்த சுதந்திர தினத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வை அவங்க உணரலை அப்படின்னா நாம சாக்லேட் கொடுத்து பிரயோஜனமே கிடையாது. இன்னைக்கு என்ன தெரியுமா நம்ம செய்யணும்? ஒரு ஒரு சுதந்திர தினத்துக்கு முன்னாடியும் பள்ளி கல்லூரிகள்ல அந்த சுதந்திர தினத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வு முகாம் மாதிரி நடத்தணும். பேராசிரியர்கள் இல்ல வெளியிலேருந்து வர்ற பேச்சாளர்கள் இப்படின்னு சுதந்திர தினத்துக்கு முன்னாடி ஒரு வாரம், குடியரசு தினத்திற்கு முன்னாடி ஒரு வாரம், விடுதலை வீரர்களோட பிறந்த நாளைக்கு முன்னாடி, இப்படியாக ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம அதை பத்தின ஒரு விழிப்புணர்வை நாம ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு பள்ளிக்கூட சுமை நிறைய இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட வந்துருச்சு. அப்போ அவங்களோட படிப்பு வந்து அதிகமாகிட்டே போகுதே ஒழிய புஸ்தக சுமை வந்து சின்ன, நம்மெல்லாம் ஒரு தோள்பையில நாலு புஸ்தகம் தான் மொத்தமே எடுத்துட்டு போவோம், ரெண்டு புத்தகம் ரெண்டு நோட்டு, அதுலயே எல்லாமே ஒரு நாள் பூரா அடங்கிரும். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு தனித்தனி பாடத்துக்கும் ஒரு ஒரு தனித்தனி புத்தகங்கள் அப்படின்னு ஆன காலகட்டத்துல அவங்களுடைய புத்தக சுமையை பார்த்தாலே இவங்களால இதை தூக்க முடியுமான்னு நம்மளுக்கு பயமா இருக்கு சின்ன குழந்தைகளுக்கு. ஆனாலும் அவர்கள் கிட்டக்க இந்த சுதந்திர தினத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வை நாம கண்டிப்பா எடுத்துட்டு போகணும் சார். இதுக்கு ஒரு ஒரு பள்ளிகளும் இதுக்கு முன்னெடுப்பு எடுக்கணும், அரசாங்கமும் விழாக்கள் நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மகாகவி பாரதியார்னு சொன்ன உடனே அவருடைய முண்டாசு, அந்த ஒரு கோட்டு, இதெல்லாம் கோட்டெல்லாம் இதெல்லாம் போட்டால் தான் ஒரு அந்த மீசை, முறுக்கிய மீசை தமிழனுக்கான அடையாளமா, இதுதான் மகாகவி அப்படின்னு நிறைய வேஷங்கள்லாம் பசங்கள்லாம் போட்டு, பெண்களும் சரி ஆண்களும் எல்லாம் சிறுமி சிறு சிறுவர்கள் எல்லாமே போட்டதெல்லாம் உண்டு. இப்போ ஒரு சில இடங்களில் பார்க்குறோம். அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா இன்னைக்கு மகாத்மா காந்தியை நம்ம படம் வரைகிறதா இருந்தா என்ன பண்றோம்? ஒரு வளைவு, ஒரு கண்ணாடி, இதை போட்டாலே மகாத்மா காந்தி. அதே மாதிரி ஒரு தலைப்பாகை, ஒரு மீசை, கண்ணோ வாயோ மூக்கோ எது கூட வேண்டாம், ஒரு தலைப்பாகையும் ஒரு மீசையும் போட்டுட்டா மட்டுமே மக்களுக்கு இது பாரதி அப்படின்ற ஒரு குழந்தைகளுக்கே தெரியுது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மகாகவி பாரதியாரோட நிறைவு நூற்றாண்டு, நான் நினைவு நூற்றாண்டுன்னு சொல்ல மாட்டேன், அவர் அவர் நினைவாகி நூறு வருடங்கள் ஆயிடுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவர் இறந்து போனது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் வந்து நூறு ஆண்டுகள் மறைந்த பிறகு, நான் அதை வந்து நினைவு நூற்றாண்டுன்னு சொல்லாம எந்த மேடையில பேசினாலும் நிறைவு நூற்றாண்டு. ஏன்னா அவர் நம்ம மனசுல நீக்கமற நிறைஞ்சு நூறு ஆண்டுகள் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லுவேன். அதை பார்த்து எல்லாரும் ஆமா நல்ல வித்தியாசமா சொல்றீங்கன்னு கூட சொல்லுவாங்க. அந்த சமயத்துல அந்த கொரோனா காலகட்டத்துல குழந்தைகளுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இணைய வழியிலே அதிகமாக அந்த ஒரு வருடம் முழுவதுமே நமது அரசாங்கம் சிறப்பாக பாரதி விழாவாகவே ஒரு வருடத்தை கொண்டாடினாங்க. அந்த ஒரு வருடமுமே இந்த குழந்தைகளுக்கு நிறைய கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, நிறைய பேச்சு போட்டி, கேள்வி பதில், அதாவது குவிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி அநேகம் குழந்தைகளுக்கு செய்ய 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 இந்த தலைமுறையினருக்கும் பாரதியை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ இவர்களுக்கே வந்ததுன்னா அந்த குடும்பத்திலே அந்த வம்சாவளியிலே பிறந்த எனக்கு எப்ப வந்ததுன்னு நீங்க கேக்குறீங்க. ஆறாவது வகுப்பு படிக்கும்போது பாரு கொள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, பாரு கொள்ளே நல்ல நாடு, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் கானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, இந்த பாரு கொள்ளே நல்ல நாடு. இந்த பாடலை பாடி நான் முதல் பரிசு வாங்கினேன்.
முதல் பரிசு நிச்சயமா உங்களுக்கு தான் கொடுக்கணும் முதல் பரிசு.
முதல் பரிசு வாங்கினேன். <laughs> அப்போ கண்டிப்பா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தூத்துக்குடி.
பாரதியின் பேத்தி
தூத்துக்குடியில விக்டோரியா மகளிர் மேல்நிலை பள்ளியில தான் படித்தேன். எனக்கு என்ன ஒரு இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டா, எங்க அம்மாவும் அதே பள்ளியோட மாணவி. அப்போ எங்க அம்மாவை பாரதியாரோட தங்கை வழி பேத்தின்னு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். அப்போ நானும் அதே பள்ளியில போய் நான் ஜாயின் பண்ண உடனே எல்லாருக்கும் நான் பாரதியார் கொள்ளு பேத்தின்றது தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த போட்டியில நான் பரிசு வாங்கின பிறகு ஆசிரியர்கள் கிட்டையும் மாணவிகள் கிட்டையும் ஒரு அவங்களுக்கு ஆஹா பாரதியார் கொள்ளு பேத்தி நம்ம கூட படிக்கிறாங்க அப்படின்னு என்னுடைய கிளாஸ்மேட்ஸுக்கு கொஞ்சம் பெருமை வந்தது. என்னுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும், இன்னைக்குதான் நம்ம பள்ளிக்கு முதல்வருங்கிறோம், அன்னைக்கு தலைமை ஆசிரியை தான், அவங்க வந்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க. நானும் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் கொஞ்சம் நான் வந்து ஈடுபட்டுவேன். நான் வந்து state athlete, state high jump player நான். அப்போ என்ன வந்து அவங்க விழாக்களுக்கு கூட்டின்னு போகும்போதே அதை அவங்களே ஒரு பெருமையா உணருவாங்க. இப்படி என்னுடைய அந்த பாரதியை பத்தின ஒரு தாக்கம் எனக்குள்ள ஆரம்பிச்சது இந்த ஸ்டேஜில் தான்.
பாரதியின் புதுமை பெண், அதை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு புதுமை பெண்களுடைய நிலை இப்ப எப்படி இருக்கு? அன்றே சொன்னார் புதுமை பெண், இன்றைய புதுமை பெண்களுடைய நிலை எப்படி இருக்கு, எப்படி இருக்காங்க?
பாரதி சொன்னது என்ன தெரியுமா? நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம்னாரு. ஆனா இன்னைக்கு நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் இது எல்லாம் ஒரு பெண்ணுக்கு இருந்தாலும் இன்றைக்கு பெண்கள் அரைகுறை ஆக ஆடை உடுத்துவதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். பாரதி வந்து புதுமை பெண்ணுன்னு இந்த மாதிரி சொல்லலை. அவர் புடவை உடுத்துவதை பத்தி மிக அழகாக தன்னுடைய மாதர்ன்ற கட்டுரையில பெண்கள் எப்படி ஆடை உடுத்தணும்னு சொல்லியிருக்கார். என்ன அத நம்ம மக்கள் இன்றைக்கு மேலை நாகரீகம் அதிகமா ஆயிடுத்து. அதனால தலையை இப்படி விரிச்சு போட்டுக்கிறதும் அரைகுறையா ஆடை உடுத்துறதும் தான் இன்றைக்கு நாகரீகம்னு சில சாரார் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நாம தயார் தயவு செய்து அந்த பெண்களை நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், உங்களுடைய எப்படி உங்க மரியாதை காப்பாற்றப்படணுமோ அந்த அளவுக்கு நீங்க சிறப்பாக ஆடை உடுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுதான் புதுமை பெண் அப்படின்னு இன்றைக்கு எல்லோரும் வந்து வீரவசனம் பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க பாரதியாரோட புதுமை பெண்ணா எல்லா பெண்களும் மாற வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை. ஆனா உங்க அறிவுல நீங்க மாறுங்க, உங்களோட நீங்க உங்க அழகுல மாறுங்க, உங்களோட பண்புல மாறுங்க, உங்களோட பதவியில நீங்க மாறுங்க. ஏன்னா மகாகவி ஆசைப்பட்டது என்னன்னு கேட்டா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பில்லை கான் அப்படின்னு சொன்னார். இத வந்து அவர் இந்த அர்த்தத்துல நீங்க எல்லாரும் எடுத்துக்கணும்னு நேயர்களாகிய உங்களை நான் கேட்டுக்கிறேன். அவருக்கு கிடைச்ச இந்த மகாகவின்ற பட்டத்தை வேற யாராலையும் மறுக்கவோ மறக்கவோ மறைக்கவோ முடியாது சார். அப்போ இதே மாதிரியான ஒருத்தர் இனிமே பிறந்து வந்தால் மட்டும்தான் அவர் மகாகவி ஆக முடியும். எத்தனையோ பாரத ரத்னாக்கள், பத்மபூஷன், பத்மஸ்ரீ இருக்காங்க. ஆனால் மகாகவின்னா அவர் பாரதியார் ஒருத்தர் தான். அதுதான் இன்றைக்கும் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல் எல்லா கவிஞர்களும் என்ன எழுதுவாங்க, அழகை பத்தி எழுதுவாங்க, காதல் பத்தி எழுதுவாங்க, கடவுளை பத்தி கூட எழுதுவாங்க. ஆனா மகாகவி ஒருத்தர் தான் காதல்லையும் கடவுளை கொண்டு வந்து இணைச்சவர். அப்போ காதல்ல கடவுளுக்கு என்ன வேலை அப்படின்னு நாம யோசிப்போம். ஆனா அவர் என்ன தெரியுமா பாட்டு பாடுறாரு? நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சசி என்று சரணம் எய்தினேன். சசின்னா யாருன்னு கேட்டா இந்திரனோட மனைவி. அதே மாதிரி நின்னையே ரதிங்கிற ரதி யாரு? மன்மதனோட மனைவி. அப்போ தன்னுடைய மனைவிய காதலியாக ரதியாக நினைக்கிறாரு, இந்திரனின் மனைவி இந்திராணியாக நினைக்கிறாரு. இதையெல்லாம் விட என்ன சொல்ற, யாவுமே சுகமுனிக்கோர் ஈசனாம் எனது தோற்றம். நானே இறைவனா ஆயிடுறேன், உன்னை காதலிக்கும் போது நான் இறைவன் ஆகிறேன்றார். அப்ப இதை விட ஒருத்தர் வந்து தன்னுடைய காதல்ல பக்தியை வெளிப்படுத்துறது யாரால சார் முடியும்?
பராசக்தி என்று
இப்பேற்பட்ட இப்பேற்பட்டவரை நம்ம மகாகவின்னு தானே சொல்றோம். அதனாலதான் அவர் மகாகவி. அவருக்கு பிறகு மகாகவின்னு யாருமே பட்டம் வாங்கல இது வரைக்கும்.
ஒரே கவி மகாகவி பாரதியார் மட்டும்தான். மகாகவி பாரதியார். ஸோ இன்னைக்கு இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பார்?
இன்னைக்கு மகாகவி இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த உலகம் இருக்கிற கஷ்டங்களை பார்த்து அவர் மனசு ரொம்ப நொந்து போயிருப்பார். இன்னைக்கு நாம எவ்வளவோ அறிவியல் தொழில்நுட்பங்கள்ல முன்னேறி இருக்கோம். அவர் சொன்னார், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம்னாரு. நாம இன்னைக்கு ஏக் பாரத் ஸ்வச் பாரத்னு சொல்லிட்டு இருக்கோம், இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி சந்திரயான் மூணு நாம விண்வெளிக்கு அனுப்பினது அவர் கண்ட கனவு. ஏன்னா அவர் கண்ட அறிவியல் கனவு, அன்றே கண்ட கனவு.
அன்றே கண்டார்.
வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். இன்னைக்கு அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி எல்லாமே சிறப்பா வளர்ந்திருக்கு. அதுக்கு அவர் ஒரு முன்னோடியாக தானே ஒரு கனவு கண்டிருக்கார். ஒரு சமயம் தூமகேதுன்னா உங்களுக்கு தெரியுமா? வால் நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா? வால் நட்சத்திரத்தை ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து தூர நோக்கின்னு சொல்லுவோம், டெலஸ்கோப். டெலஸ்கோப்பால இங்கேருந்து வானத்தை பார்த்து அப்போ ஒரு வால் நட்சத்திரம் இருந்தது. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் வருடம். அப்போ தமிழ் வருடம் பேரு சாதாரண. அந்த தூமகேதுவை பார்த்து ஒரு பாடல் வசன கவிதை எழுதுறார்.
திணை போல அதுக்கு வந்து உருவம் இருக்கான், பனை போல அதுக்கு வால் இருக்கான். திணைனா நம்மளுக்கு தெரியும், சின்ன கம்பு கேழ்வரகு மாதிரி திணை சின்னதா இருக்கும். ஒரு வால், ஒரு வால் நட்சத்திரம் வாலோட இருந்தா எப்படி இருக்கான், ஒரு திணைக்கு ஒரு பனையோட வால் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னு எழுதுறார். அந்த பாடலுக்கு அவர் சொன்ன தலைப்பு என்னன்னு கேட்டா சாதாரண வருஷத்து தூமகேது. ஏன்னா அது சாதாரண வருஷத்துல அவர் எழுதின பாடல். அதுக்கப்புறமா வால் நட்சத்திரம் வந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நம்மெல்லாம் வால் நட்சத்திரம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? பச்சை கலர்ல வானத்துல வால் நட்சத்திரத்தை பார்த்தோம். சாதாரணமா சொல்லுவாங்க வால் நட்சத்திரம்லாம் வந்தா ஏதோ ஒரு அரசருக்கு பேரழிவு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அப்பெல்லாம் அதெல்லாம் நடக்கல, நல்லபடியா தான் இருந்தது. அந்த வால் நட்சத்திரத்தை கூட அவர் அறிவியல் கண்ணோக்குல பாடினவர் மகாகவி.
நிறைய கண்டிருக்காரு சுதந்திரத்துக்கு கூட நிறைய வரிகள், தீப்பொறியான வரிகள்.
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம்ன்றாரு. அதோட மட்டும் சொல்லல, எப்படி சுதந்திரம் வர முன்னாடியே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினவர்.
கொண்டாட்டமான ஒரு பாடும்போதே கேட்கும் போதே ஒரு கொண்டாட்டம் தான். அவரை நல்லா நினைச்சு பாடுங்க
அதே மாதிரி பாரத மாதாக்கு திருத்தசாங்கமும் திருப்பள்ளி எழுச்சியும் எழுதினவர் அவர்தான். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் அப்படின்னு ஆரம்பிச்சு நம்ம திருப்பள்ளி எழுச்சி, மாணிக்க வாசகர் எழுதின திருப்பள்ளி எழுச்சி நம்ம பாடுவோம். மார்கழி மாசத்துல திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம் நம்ம. அதே மாதிரியாக பாரத மாதா ஏன் தூங்கின்னு இருக்கா, அவளை எழுப்பணும் என்றால் திருப்பள்ளி எழுச்சி நம்ம பாடணும் அப்படின்னு பாடினவர் மகாகவி. பாரத மாதாக்கு பாரத தாய் என்ன தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கழை வாழர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினழாம் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். அன்னைக்கு வந்து முப்பது கோடி தான் நம்மளுடைய மக்கள் தொகை இருந்தது.
மக்கள் தொகை.
முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புறம் ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு பாடினார். தாயா மட்டும் பாடினாரா? இல்லையே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ அப்படின்னு இந்த சுதந்திரத்துக்காக மகாகவி பாடின பாடல்கள் எல்லாம் ஏராளம் ஏராளம்.
சுதந்திர தினத்துல சுதந்திரத்துக்காக மட்டும் இல்லை, ஜாதிகள் போன்ற அது அந்த இதுல இருந்து சுதந்திரத்துக்காக அவர் வந்து ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படிலாம் அந்த மாதிரி அதையும் விட்டு வைக்கல.
குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னார்.
சுதந்திரத்துக்கு மட்டும் வெளியே புறமா பிரிட்டிஷ் மட்டும் அவர் எதிர்க்கல, உள்ளுக்குள்ள நமக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்தையும் அவர் வந்து அதையும் வந்து ஒரு புரட்சியா பண்ணார்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பாடல் எல்லாருக்கும் தெரியும், பாரதியாரோட பாடல். அந்த பாடல்ல சொல்றார், வெற்றி வடி வேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். பகை வெளியில மட்டும் இல்லை, நம்ம உள்ளுக்குள்ள அறுமுக எதிரிகள் நம்ம சொல்லுவோம். காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் போ, அந்த ஆறு எதிரிகள் அழுக்கார் அவா வெகுளி இன்னா சொல்னாரு வள்ளுவர். இந்த எதிரிகள் நமக்குள்ள இருக்காங்க, இவர்களும் அழியணுமானா எனக்கு முருகனின் அருள் வேணும்னு பாடுறாரு. எப்படின்னா, வீர திருவிழி பார்வையும் வெற்றி வேலும் மயிலும் துணை நின்றே எந்த நேரத்திலும் என்னை காக்குமே அப்படின்னு பாடுறாரு. எதுக்கு? ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்பட்டு கிடத்தி வச்சிருந்தாங்க. கந்த புராணத்துல நம்ம படிச்சிருக்கோம், சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் இவங்க எல்லாரும் தேவர்களை அடைச்சு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி சூரபத்மனை அழிப்பதற்கு எப்படி ஒரு கந்த பெருமான் வந்து வேலோட வந்து அழிச்சாரோ அதே முருகனை கூப்பிடுறார், இங்க இருக்கிற ஆங்கிலேயர்களை விரட்டி எங்களை விடுதலையாக்குன்னு. அதுக்குதான் இந்த பாட்டை பாடுறார். அப்போ இறை அருள் வேணும் எனக்கு. என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும்னார். நான் பாத்துக்கிறேன் இந்த உலகத்தை. அந்த காட்டு வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேண்டும்னார் காணி நிலம் வேண்டும் பாடல்ல. அதோட என்றன் பாட்டு திறத்தானே வையத்தை பாலித்திட வேணும்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கதான் அவர் மகாகவி. சாதாரணமா வரம் கேட்டா அவர் கவி. நான் பாத்துக்கிறேன் இறைவா இந்த உலகத்தை என் பாட்டு தரத்தாலே நான் பாத்துக்கிறேன். எனக்கு கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாயே, எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி இப்படின்னு மணக்குள விநாயகரை பார்த்து பாடுறார். அப்போ அவரை மாதிரி இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஒரு ஒரு கணமும் சிந்திக்கிறதுக்கு வேற ஒருத்தர் பிறந்துதான் வரணும்.
நிச்சயமா. அதாவது அவர் அவருடைய சமூகம் சொல்ல முடியாது. பாரதியார் ஐயா வந்து இந்தியாவு உலகத்திற்கே இருந்து ஒரு மகாகவி பாரதி. என்ன இருக்கும்போது அவரோட வரிகள் எல்லாமே வந்து தன்னுடைய குலம் சார்ந்து இல்லாம வெளிப்புறமா போய் அவரோட வரிகள் எல்லாமே தீப்பொறியா மாறி, அவர் நினைச்சிருந்தா ஆழ்வாரை பத்தி எழுதிருக்கலாம், மற்றதெல்லாம் எழுதிருக்கலாம். அப்படிலாம் இல்லை. மொத்தமும் வந்து நான் தனி, என்ன உலகிலேயே நான் ஒரு தனி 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 ஒருவன் அந்த மாதிரி.
ஆழ்வார்கள் நீங்க சொன்ன உடனே ஞாபகம் வருது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை படிச்சுட்டு இதை எத்தனை ஆழ்வார்கள் எழுதினார்னு பாரதியார் கேட்கிறாரு. அவருடைய நண்பர் குவளைக்கண்ணன்ற கிருஷ்ணமாச்சாரியார் சொல்றாரு, பனிரெண்டு ஆழ்வார்கள் எழுதினதுதான் இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம்ன்றார். அப்படியா, நான் ஒருவனே ஆறாயிரம் பாடல்கள் எழுதுறேன் அப்படின்னு நாற்பது நாள் மௌன விரதம் இருந்து அவர் எழுதுறார் பாடல். அறுபத்தாறு பாடல்கள் எழுதுறார். அதுக்கு மேல அவரால் எழுத முடியல. இன்றைக்கும் அந்த புத்தகம் வந்து பாரதி அறுபத்தாறு அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு.
பாரதி அறுபத்தி ஆறு நீங்கள் சொல்லி தெரிகிறது, நிறைய பேருக்கு தெரியணும்.
பாரதி அறுபத்தாறு நிறைய பேருக்கு தெரியணும்.
பாரதி அறுபத்தி ஆறு, அறுபத்தி மூவர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பாரதி அறுபத்தி ஆறு
அறுபத்தாறு பாடல்கள் அவர் வந்து எழுதினது. அமைதியாக நாற்பது நாள் மௌன விரதம் இருந்து, என்ன மௌன விரதம், அதாவது இந்த கஜங்கட்டின்னு ஒரு வேலை செய்யறான்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வேண்டுதல் மாதிரி அதை செஞ்சார் அவர்.
அவனு விரதமும் இருந்திருக்காரு.
நான் எழுதுறேன் ஆறாயிரம் பாடல்கள் அப்படின்னு.
நீங்க கொள்ளு கொள்ளு பேத்தியா இருக்கீங்க, அது மாதிரி இருக்கிற தங்கையோட கொள்ளு பேத்தி.
தங்கையோட கொள்ளு பேத்தி.
பாரதி ஐயாவை பற்றி தாத்தா பற்றி சொல்லியிருப்பாங்களா அந்த மாதிரி அவருடைய கோபங்கள் அப்படி இப்படி?
ஆமா,
ஏன்னா வாழ்ந்த காலங்கள் குறைவாக இருந்தாலும் அவர் பண்ணி விட்ட அந்த அதிர அதிர வைத்த ஒரு என்ன சொல்ல நிறைய சம்பவங்கள்.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கொள்ளுப்பாட்டிக்காக அவர் பாடின பாடல் தான் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். என்னுடைய கொள்ளுப்பாட்டி பன்னிரெண்டாவது வயதிலே விதவை ஆயிட்டாங்க. அதை காண பொறுக்காம தன்னுடைய சித்தப்பா சித்தி எல்லாரையும் அவர் திட்டி கோவப்பட்டு, ரௌத்ரம் பழகுன்னு நம்மளை சொன்ன பாரதியார் தான் கோவப்படாம இருப்பாரா? ஒரு சின்ன வயசுல பன்னிரெண்டு வயசுல ஒருத்தரை வீட்டுல அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியில கொண்டு வந்து அவங்கள படிக்க வச்சு இந்த மாதிரியான புரட்சி வீட்டிலேயே பண்ணியிருக்கார் பாரதியார். என்னுடைய கொள்ளுப்பாட்டி, அதுக்கப்புறம் என் பாட்டி பிறந்த பிறகு என் பாட்டிய அவங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற அளவுக்கு வெளியூர்ல கூட்டிட்டு போய் ஒரு தனி விதவையா நின்னுண்டு படிக்க வச்சு அவங்கள தூத்துக்குடியில ஒரு வேலை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்க சுதந்திரமா ஒரு கைம்பெண் அந்த காலத்துல இருந்தாங்கன்னா, பாரதியார் வீட்டிலேயே பெண் விடுதலைக்காக போராடினவர்.
மிக்க மகிழ்ச்சி. சுதந்திரத்திற்காக வந்து நிறைய, அதாவது சுதந்திர சுதந்திரத்துக்காக பிரிட்டிஷ்காரன்ட்ட மட்டும் வாங்கலை, பெண்கள்கிட்ட இருந்து சாதியிலிருந்து நிறைய சொல்லிட்டே போகலாம். அனைத்திற்கும் சுதந்திரம் வாங்க அவருடைய வரிகள் இன்றும் மக்கள் மத்தியில சரி என்றைக்குமே நிலைத்திருக்கும், வாழ்ந்து கொண்டே இருக்கும். பாரதியின் நினைவுகள் எல்லாமே. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
நன்றி. கண்டிப்பா.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத வணித்திருநாடு. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.